நான் உங்கள் மதுமிதா. என் வாழ்க்கையில் நடந்த யாராலும் நம்ப முடியாத அந்த திருப்புமுனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எனக்கும் ராகவனுக்கும் திருமணமாகி 4 வருடங்கள் ஓடிவிட்டன. ராகவன் ஒரு வங்கியில் மேலாளராக பணியாற்றுகிறார். காலையில் அவசரம் அவசரமாக கிளம்பிச் சென்றால் இரவு வீடு திரும்பும் போது வெகு நேரம் ஆகிவிடும். வந்ததும் வராததுமாக சாப்பிட்டு விட்டு அப்படியே படுத்து விடுவார். நான் ஒரு இல்லத்தரசியாக சமையல், துணி துவைப்பது என வீட்டு வேலைகளையே என் பொழுதை செலவிடுவேன். எங்களுடன் என் மாமனார் சோமசுந்தரமும் மாமியார் பார்வதியும் தங்கி இருக்கிறார்கள். ராகவன் வந்தவுடன் களைப்பில் உறங்கி விடுவதால் எனக்கு பல இரவுகள் தூக்கம் என்பதே ஒரு எட்டாக்கனியாகிவிட்டது. ஒரு பெண்ணாக எனக்குள் எழும் ஆசைகளையும் தனிமையின் தவிப்பையும் யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தவித்தேன். ஒரு நாள் மாலை நேரம் தொலைக்காட்சியில் ஒரு மெல்லிசை பாடல் ஓடிக்கொண்டிருந்தது. அதில் வரும் அந்த ஜோடியின் நெருக்கம் என் தனிமையை இன்னும் அதிகமாக்கியது. மனதை கட்டுப்படுத்த முடியாமல் சமையலறைக்கு சென்றேன். அங்கே ஃப்ரிட்ஜை திறந்தபோது பட்டது. என் விரக்தியின் உச்சத்தில் அதை எடுத்துக்கொண்டு என் அறைக்கு சென்று தனிமையில் சில நிமிடங்கள் என் உணர்வுகளோடு விளையாடிக் கொண்டிருந்தேன். திடீரென்று கதவு திறக்கப்படும் சத்தம். மது, கொஞ்சம் டீ போடுறியா என்று கேட்டபடி உள்ளே வந்தார் என் மாமனார் சோமசுந்தரம். அதிர்ச்சியில் நான் உறைந்து போனேன். கையில் இருந்ததை மறைக்க கூட நேரமில்லாமல் நான் செய்த காரியத்தை அவர் பார்த்து விட்டார். ஆனால் அவர் கோபப்படவோ திட்டவோ இல்லை. மாறாக உதட்டில் ஒரு மெல்லிய குறுநகை தவள எதுவும் தெரியாதது போல அங்கிருந்து வெளியேறினார். என் இதயம் 100 கிலோமீட்டர் வேகத்தில் துடித்தது. ஐயோ, மாமனார் பார்த்து விட்டாரே, இப்போது என்னை பற்றி என்ன நினைப்பார் என்ற பயம் என் உயிரையே உலுக்கியது. சிறிது நேரத்தில் நடுக்கத்துடன் டீ போட்டுக்கொண்டு அவரிடம் சென்றேன். நான் டீயை நீட்டும் போது அவர் என்னை ஒரு தீர்க்கமான பார்வை பார்த்தார். அந்த பார்வையில் ஒரு தேடல் இருந்தது. எனக்கு பயமும் வெட்கமும் கலந்த ஒரு புதிய உணர்வு ஏற்பட்டது. அன்று இரவு என்னால் சரியாக தூங்கவே முடியவில்லை. மறுநாள் காலை வழக்கம் போல ராகவன் அலுவலகம் சென்று விட்டார். மாமியாரும் ஏதோ ஒரு விசேஷத்திற்காக உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்தார். வீட்டில் நானும் மாமனாரும் மட்டுமே இருந்தோம். மனதுக்குள் ஏதோ ஒரு பதற்றம் திக் திக் என்று அடித்து கொண்டது. அப்போது ஹாலில் இருந்து மாமனார் கூப்பிட்டார். மது, ஒரு நிமிஷம் இங்கே வரியா? எப்போதும் அம்மா என்று கூப்பிடும் அவர் இன்று என் பெயரை சொல்லி அன்போடு அழைத்தது எனக்குள் ஒரு மின்சாரத்தை பாய்ச்சியது. சொல்லுங்க மாமா என்றபடி தயங்கி தயங்கி அவர் முன் நின்றேன். மது, அந்த பரன் மேல என் பர்ஸ் இருக்கு, எனக்கு கை எட்டல, கொஞ்சம் எடுத்து தரியா என்றார். நான் சரி என்று சொல்லிவிட்டு ஒரு நாற்காலியை போட்டு அதன் மேல் ஏறி நின்றேன். பரனில் இருக்கும் பர்ஸை எடுக்க முயற்சி செய்தபோது எதிர்பாராத விதமாக என் கால் இடறியது. நிலை தடுமாறி நான் கீழே விழப்போன அந்த நொடி இரண்டு வலிமையான கைகள் என்னை இறுக பற்றி கொண்டன.
நான் விழுந்தது தரையில் அல்ல, மாமனாரின் மார்பில். நான் தடுமாறி விழுந்தபோது வலிமையான கரங்கள் என்னை தாங்கின. என் கண்கள் பயத்தில் மூடியிருந்தன. மெல்ல கண்களை திறந்தபோது நான் சோமசுந்தரம் மாமாவின் மார்பில் சாய்ந்திருந்தேன். இவ்வளவு அருகில் அவரை நான் பார்த்ததே இல்லை. அவருக்கு வயது 60 தாண்டி இருந்தாலும் தினமும் நடைப்பயிற்சியும் உடற்பயிற்சியும் செய்வதால் ஒரு 30 வயது இளைஞனை போன்ற உடல்வாகு அவரிடம் இருந்தது. இத்தனை கம்பீரமான ஒருவர் இந்த வீட்டில் இருக்கும்போது ராகவனின் அலட்சியம் என் போன்ற ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை என்று என் உள்மனம் ஒரு நிமிடம் ஏங்கியது. மது, உனக்கு ஒன்னும் ஆகலையே, பயந்துட்டியா என்று கேட்டபடி என் தோள் மீது ஆதரவாக கை வைத்தார். அன்புக்காக ஏங்கியிருந்த என் காதுகளுக்கு அந்த வருடலில் இருந்த அக்கறை ஏதோ ஒரு புது சுகத்தை தந்தது. ஒன்னும் இல்ல மாமா, நான் நல்லா இருக்கேன் என்று திக்கி திணறி சொல்லிவிட்டு அவர் பர்ஸை எடுத்து கொடுத்து விட்டு அங்கிருந்து நகர்ந்தேன். அன்று மதியம் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு களைப்பில் சோபாவில் அமர்ந்து கண்களை மூடி சாய்ந்தேன். தூக்கம் வராவிட்டாலும் ஏதோ ஒரு சிந்தனை என்னை ஆக்கிரமித்திருந்தது. சட்டென்று என் பக்கத்தில் யாரோ அமரும் உணர்வு ஏற்பட படக்கென்று கண் விழித்தேன். மிக அருகில் மாமா அமர்ந்திருந்தார். நான் பதற்றத்தில் எழ முயல அவர் என் கையை பற்றினார். ஏன் மது, என்னை பார்த்தா ஏன் இப்படி பயப்படுற? இங்க உட்காரு, நாம கொஞ்சம் பேசலாமா என்றார் மிகவும் நிதானமாக. இல்ல மாமா, அது வந்து என்று நான் இழுக்க அவர் என் கண்களை நேராக பார்த்து பேசத் தொடங்கினார். மது, நான் நேரா விஷயத்துக்கே வரேன். அன்னைக்கு உன் ரூம்ல நீ பண்ணினதை நான் பார்த்தப்போ முதல்ல எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஆனா அப்புறம் யோசிச்சு பார்த்தப்போதான் புரிஞ்சது, என் பையன் உனக்கு கொடுக்க வேண்டிய சந்தோஷத்தை சரியா கொடுக்கலன்னு. அதனாலதான் நீ இப்படி தவிக்கிற. அவர் பேச பேச என் முகம் வெட்கத்தாலும் அதிர்ச்சியாலும் சிவந்தது. தனிமை கொடுமையானது மது. என்கிட்ட உன்னால எதையும் பகிர்ந்துக்க முடியும். உனக்கு வேண்டிய துணையாகவும் ஆறுதலாகவும் நான் இருப்பேன் என்று அவர் சொன்னபோது என் மனதின் ஒரு ஓரத்தில் இருந்த தார்மீக தடுப்பு மெல்ல உடைய தொடங்கியது. அன்று அந்த சோபாவில் அமர்ந்து நாங்கள் நிறைய பேசினோம். சின்ன சின்ன சீண்டல்களும் கேலிகளும் என எங்கள் உரையாடல் வளர்ந்தது. ஒரு கட்டத்தில் இருவருக்குமான இடைவெளி முற்றிலுமாக மறைந்தது. ராகவனிடம் நான் தேடிய அந்த அன்பும் அரவணைப்பும் ஒரு ஆணின் கம்பீரமான அருகாமையும் மாமாவிடம் எனக்கு கிடைத்தது. பசியோடு இருந்த இருவருக்குமே அன்று ஒருவரை ஒருவர் தேற்றிக்கொள்ளும் வாய்ப்பு அமைந்தது. நீண்ட காலத்திற்கு பிறகு அன்றுதான் நான் எந்த கவலையும் இல்லாமல் ஆழ்ந்து உறங்கினேன். என் கணவர் ராகவனிடம் கிடைக்காத அந்த புரிதலும் உற்சாகமும் சோமசுந்தரம் மாமாவிடம் எனக்கு கிடைத்தது. என் வாழ்க்கையின் விசித்திரமான ஒரு திருப்பம். அன்று முதல் இந்த வீட்டின் நான்கு சுவர்களுக்குள் யாருக்கும் தெரியாத ஒரு ரகசிய உலகம் எங்களுக்காக உருவானது. அன்று தொடங்கிய அந்த புதிய பந்தம் ஒரு நதியைப் போல தடையின்றி ஓடத் தொடங்கியது. வீட்டில் மற்றவர்கள் இருக்கும்போது நாங்கள் ஒருவருக்கொருவர் அந்நியர்களாகவும் மரியாதையான மாமனார் மருமகளாகவும் காட்டிக்கொண்டோம். ஆனால் அந்த நான்கு சுவர்களுக்குள் ராகவன் இல்லாத நேரங்களில் சோமசுந்தரம் மாமா எனக்கு ஒரு நிழலாக மாறினார். ராகவன் வழக்கம் போல காலை 9 மணிக்கே வங்கிக்கு கிளம்பி விடுவார். அத்தையோ கோவில் குளம் என அக்கம் பக்கத்து வீடுகளில் பொழுதை கழிப்பார். அந்த மதிய வேளைகள் எனக்கும் மாமாவுக்கும் ஒரு ரகசிய நந்தவனமாக மாறின.
ஒரு நாள் மதியம் நான் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்த போது மாமா பின்னால் வந்து என் கையை பற்றினார். மது, இன்னும் எவ்வளவு நேரம்தான் இந்த வேலைகள்? இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வா கொஞ்சம் பேசலாம் என்றார். அவர் குரலில் இருந்த அதே அதிகாரமும் காதலும் கலந்த ராகத்தில். நாங்கள் ஹாலில் அமர்ந்து பழைய பாடல்களை கேட்டுக்கொண்டே அன்றைய பொழுதை கழிப்போம். ராகவனிடம் நான் பலமுறை சொல்லியும் கேட்காத விஷயங்களை மாமா நான் சொல்லாமலே உணர்ந்து கொண்டார். ஒரு பெண்ணின் மெல்லிய உணர்வுகளுக்கு அவர் கொடுத்த மதிப்பு என்னை அவரோடு இன்னும் நெருக்கமாக்கியது. ஆனாலும் சில நேரங்களில் என் மனசாட்சி என்னை குடைந்தது. இது தவறில்லையா? ஒரு மாமனாரோடு இப்படி ஒரு உறவா என்ற கேள்வி எழும்போதெல்லாம் ராகவனின் அலட்சியமே எனக்கு பதிலாக நின்றது. ராகவன் வீட்டுக்கு வந்தால் தன் போன், லேப்டாப் அல்லது டிவி என்றே இருப்பார். என்னை தொடுவதற்கு கூட அவருக்கு நேரமில்லை. ஆனால் மாமாவோ நான் உடுத்தும் சேலையின் நிறத்திலிருந்து என் கூந்தல் வாசம் வரை எல்லாவற்றையும் ரசித்தார். ஒரு பெண்ணுக்கு தன் அழகை பாராட்டும் ஒரு ஆண் அருகில் இருப்பதை விட வேறென்ன வேண்டும்? ஒரு நாள் இரவு ராகவன் வழக்கத்தை விட அதிக களைப்பாக வந்திருந்தார். சாப்பிட்டுவிட்டு உடனே குறட்டை விட்டு தூங்கிவிட்டார். ஜன்னல் வழியாக நிலவை பார்த்தபடி நான் படுத்திருந்த போது கதவு மெல்ல தட்டப்பட்டது. ராகவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை உறுதி செய்து கொண்டு நான் மெதுவாக வெளியே வந்தேன். இருட்டில் மாமா எனக்காக காத்திருந்தார். தூக்கம் வரலையா மது என்று அவர் என் காதோரம் கிசுகிசுத்த போது அந்த நள்ளிரவின் அமைதியில் என் இதய துடிப்பு எனக்கே கேட்டது. பயமா இருக்கு மாமா, யாராவது பார்த்தா என்றேன். அவர் சிரித்துக்கொண்டே என் கையை இறுக்கமாக பற்றினார். பயப்படாதே, இந்த உலகமே உறங்கும் போது நமக்கென்று ஒரு உலகம் இங்கே இருக்கு. உன் தனிமையை நான் தீர்த்து வைக்கிறேன் என்றார். அந்த இரவின் நிசப்தத்தில் ராகவனின் குரட்டை சத்தத்திற்கு நடுவே எனக்கும் சோமசுந்தரத்திற்கும் இடையிலான ரகசியம் இன்னும் ஆழமாக வேர்விட்டது. சமூகத்தின் பார்வையில் இது தவறாக தெரிந்தாலும் வறண்டு போயிருந்த என் வாழ்க்கைக்கு அவர் ஒரு வசந்தமாக தெரிந்தார். நிழலை போல தொடர்ந்த அந்த ரகசிய உறவு ஒரு கட்டத்தில் என் பயத்தை மெல்ல மெல்ல குறைத்து ஒரு விதமான திமிரை கொடுக்க தொடங்கியது. ராகவனின் அலட்சியம் இப்போது எனக்கு எரிச்சலை தரவில்லை. மாறாக அது எனக்கு கிடைத்த சுதந்திரமாகவே பட்டது. ராகவன் அலுவலகம் சென்ற ஒரு மதிய வேளை. அத்தை பக்கத்து ஊர் வரை சென்றிருந்தார். வீட்டின் முன் கதவு பூட்டப்பட்டிருக்க உள்ளே நானும் மாமாவும் மட்டும் இருந்தோம். சோபாவில் அமர்ந்து அவர் என் மடியில் தலை வைத்து படுத்திருக்க நான் அவர் தலையை மெல்ல வருடி கொடுத்தேன். மது, இந்த 4 வருஷத்துல நீ இவ்வளவு சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்ல என்றார் மாமா கண்களை மூடியபடி. ஆமா மாமா, சந்தோஷம்னா என்னன்னே எனக்கு இப்பதான் புரியுது என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே திடீரென பின்பக்கத்து கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்டது. அதிர்ச்சியில் நான் சட்டென்று எழ மாமா பதற்றமில்லாமல் அமர்ந்தார். உள்ளே வந்தவர் அத்தை. அவர் சீக்கிரமே திரும்பி வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர் எங்களை பார்த்த விதம், அதில் கோபம் இல்லை, மாறாக ஒரு விதமான ஏளனமும் எல்லாம் எனக்கு தெரியும் என்கின்ற பாவனையும் இருந்தது. அவர் ஒன்றும் பேசாமல் தன் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டார். என் உடல் நடுங்கத் தொடங்கியது. மாமா, அத்தை பார்த்துட்டாங்க, இனி என்ன நடக்கும் என்று பதறினேன். அவர் சிரித்தார். பார்வதியை பத்தி உனக்கு தெரியாது மது, அவளுக்கு எல்லாம் தெரியும். ஆனா அவ அமைதியா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவளும் ஒரு காலத்துல இந்த வீட்டின் தனிமையை அனுபவிச்சவதான் என்றார் மர்மமாக.
அன்று மாலை ராகவன் சீக்கிரம் வந்துவிட்டார். வழக்கத்திற்கு மாறாக என் அருகில் வந்து அமர்ந்தார். மது, இன்னைக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான மீட்டிங் முடிஞ்சது. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கப் போகுது. நாம வெளியே எங்காவது போலாமா என்று கேட்டார். அவர் பேசும்போது எனக்குள் எந்த உணர்ச்சியும் ஏற்படவில்லை. இத்தனை காலம் ஏங்கிய அந்த வார்த்தைகள் இப்போது வெறும் சத்தமாகவே தெரிந்தன. என் கண்கள் தேடியது பின்னால் நின்று கொண்டிருந்த சோமசுந்தரம் மாமாவைதான். அவர் ஓரக்கண்ணால் என்னை பார்த்து ஒரு புன்னகையை உதிர்த்தார். எனக்கு உடம்பு சரியில்லை ராகவன், நீங்க சாப்பிட்டுட்டு தூங்குங்க என்று சொல்லிவிட்டு நான் விலகி சென்றேன். ராகவனின் முகத்தில் ஏமாற்றம் தெரிந்தது. அன்று நான் உணர்ந்தேன், என் மனதும் உடலும் இப்போது ராகவனிடம் இல்லை என்பதை. இரவு உணவு முடிந்து அனைவரும் உறங்க சென்றனர். ஆனால் அந்த வீட்டில் யாருமே உறங்கவில்லை என்பது எனக்கு தெரியும். நள்ளிரவு 2 மணி அளவில் நான் மெல்ல எழுந்து பால்கனிக்கு சென்றேன். அங்கே ஏற்கனவே சிகரெட் பிடித்துக்கொண்டு மாமா நின்று கொண்டிருந்தார். ராகவன், உன்கிட்ட பேசுனது எனக்கு பிடிச்சிருந்தது மது. ஆனா உன் பதில் அதைவிட பிடிச்சிருந்தது என்றார் மாமா என்னை பின்னாலிருந்து அணைத்தபடி. நிலவின் ஒளியில் அவர் முகம் இன்னும் வசீகரமாகவும் அதே சமயம் ஆபத்தானதாகவும் தெரிந்தது. மாமா, அத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பயமா இருக்கு. இந்த ரகசியம் ஒரு நாள் வெடிக்கப் போகுது என்றேன் அவர் மார்பில் சாய்ந்து. அவர் என் முகத்தை தூக்கி என் கண்களை நேராக பார்த்தார். வெடிக்கட்டும் மது. இந்த வீட்டின் இருண்ட பக்கங்கள் பல பேருக்கு தெரியாது. அது வெளியே வரும்போது நீயும் நானும் மட்டும் தனியா நிற்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு அந்த இருட்டில் என் இதழ்களை சிறைப்பிடித்தார். மேகங்களுக்கு பின்னால் நிலவு மறைந்தது போலவே அந்த வீட்டின் கௌரவத்திற்கு பின்னால் எங்களுடைய இந்த விசித்திரமான பந்தம் இன்னும் ஆழமாக புதைந்தது. அந்த வீட்டின் மௌனம் முன்பை விட இப்போது அதிக பாரமாக இருந்தது. அத்தை பார்த்த அந்த நிமிடம் முதல் வீட்டில் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. அவர் எங்களை திட்டவில்லை, யாரிடமும் சொல்லவில்லை. ஆனால் அவர் பார்க்கும் ஒவ்வொரு பார்வையும் என் முதுகில் சவுக்கடி கொடுப்பது போல இருந்தது. மறுநாள் காலை ராகவன் அலுவலகம் சென்றதும் அத்தை என்னை மட்டும் தனியாக அழைத்தார். மது, கொஞ்சம் இங்கே வாயேன் என்றார். என் கால்கள் நடுங்கின. மாமா அப்போது வீட்டில் இல்லை. வெளியே நடைபயிற்சிக்கு சென்றிருந்தார். நான் தலையை குனிந்தபடி அவர் முன் நின்றேன். என்ன அத்தை என்று மெதுவான குரலில் கேட்டேன். அவர் நீண்ட நேரம் என் முகத்தையே பார்த்தார். பிறகு ஒரு பெருமூச்சை விட்டுவிட்டு சொன்னார். நீ பயப்படுற மாதிரி நான் ராகவன் கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ராகவனுக்கும் எனக்கும் இடையில இருக்கிற பந்தத்தை விட இந்த வீட்டின் கௌரவம் எனக்கு முக்கியம். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோ மது, நீ தேடுற இந்த நிம்மதி ஒரு சிலந்தி வலை மாதிரி. ஒரு முறை சிக்கிட்டா வெளியே வர்றது கஷ்டம். அவர் எதற்காக இதை சொல்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் அவர் குரலில் எச்சரிக்கையை விட ஒரு விதமான ஆதங்கம் அதிகமாக இருந்தது. அன்று மாலை ராகவன் வீட்டிற்கு வந்தபோது அவர் கையில் ஒரு பெரிய பரிசு பெட்டி இருந்தது. மது, உனக்காக ஒரு புடவை எடுத்தேன். உனக்கு சிவப்பு நிறம் பிடிக்கும் தானே என்று உற்சாகமாக கேட்டார். நான் அந்த புடவையை தொட்டு பார்த்தேன். ராகவன் என்னிடம் நெருங்கி வந்து, மது, இத்தனை நாள் நான் வேலையிலேயே கவனமா இருந்து உன்னை தவிக்க விட்டுட்டேன்னு புரியுது. இனிமே அப்படி இருக்காது. நாம நம்ம வாழ்க்கையை புதுசா ஆரம்பிக்கலாம் என்றார் உருக்கமாக. ராகவனின் இந்த மாற்றம் எனக்குள் ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தியது. ஒரு புறம் என் கணவன் இப்போதுதான் எனக்காக மாறத் தொடங்குகிறான். மறுபுறம் அந்த நான்கு சுவர்களுக்குள் மாமா எனக்கு கொடுத்த அந்த தீராத போதை.
எதை தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் என் மனம் ஊசலாடியது. அன்று இரவு ராகவன் குளிக்க சென்றிருந்த சமயம் மாமா சமையலறைக்கு வந்து என் பின்னால் நின்றார். என்ன மது, ராகவன் இன்னைக்கு ரொம்ப அன்பா இருக்கான் போல என்று அவர் குரலில் ஒருவிதமான கிண்டல் இருந்தது. மாமா ப்ளீஸ், ராகவன் இப்போ திருந்தி என்கிட்ட வரான், எனக்கு பயமா இருக்கு என்றேன் நான் விலகியபடி. ஆனால் மாமா விடவில்லை. என் கையை வன்மையாக பற்றி இழுத்தார். திருந்திட்டானா மது? ராகவனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறியா? இந்த 5 வருஷமா அவன் ஏன் உன்னை தொடலன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? அவனுக்கு உன்னை விட அவனோட கௌரவமும் வங்கியும் தான் முக்கியம். இப்போ அவன் காட்டுற இந்த அன்பு எல்லாம் ஒரு நடிப்பு என்று என் காதோரம் விஷத்தை கக்கினார். அவர் சொன்னதை கேட்டு என் தலை சுற்றியது. ராகவன் நடிப்பதா? இல்லை, மாமா என்னை அவர் பக்கம் இழுக்க இப்படி சொல்கிறாரா? அப்போது திடீரென்று சமையலறைக்கு வெளியே ஒரு நிழல் அசைவது தெரிந்தது. நான் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தேன். அங்கே ராகவன் நின்று கொண்டிருந்தார். அவர் கையில் இருந்த தண்ணீர் டம்ளர் கீழே விழுந்து சுக்குநூறாக உடைந்தது. அவர் முகத்தில் கோபம் இல்லை, அதைவிட கொடுமையான ஒரு ஏமாற்றம் படர்ந்திருந்தது. அப்பா, மது என்று அவர் குரல் தழுதழுத்தது. சமையலறையின் தரை முழுவதும் சிதறி கிடந்த கண்ணாடி துண்டுகளைப் போலவே அந்த வீட்டின் கௌரவமும் சுக்குநூறாகி கிடந்தது. ராகவன் எங்களை பார்த்த அந்த பார்வை, அதில் 1000 கேள்விகளும் சொல்ல முடியாத வலியும் கலந்திருந்தது. மாமா ஒரு நிமிடம் கூட தயங்கவில்லை. ராகவனின் பார்வையை நேருக்கு நேர் எதிர்கொண்டார். ஒரு குற்றவாளியைப் போல குறுகி போகாமல் மிகுந்த அதிகாரத்துடன் ராகவனை பார்த்தார். என்ன ராகவன், அப்படி பார்க்கிற? மது பயந்து போயிருந்தா, அதான் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தேன் என்று மாமா மிக சாதாரணமாக பொய் சொன்னார். ஆனால் ராகவன் முட்டாள் அல்ல. அவர் மெல்ல நடந்து வந்து எங்கள் இருவருக்கும் இடையில் நின்றார். ஆறுதல் சொல்றதுக்கும் ஒரு பெண்ணோட கையை பத்தி இழுக்கிறதுக்கும் வித்தியாசம் எனக்கு தெரியும் அப்பா. அதுவும் என் முன்னாடியே இப்படி ஒரு நாடகத்தை நீங்க அரங்கேற்றுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல என்றார் ராகவன். அவர் குரல் நடுங்கினாலும் அதில் ஒரு உறுதி இருந்தது. நான் ஓரமாக நின்று அழுது கொண்டிருந்தேன். என் உலகம் இடிந்து விழுவதை போல உணர்ந்தேன். திடீரென்று அத்தை அங்கே வந்து சேர்ந்தார். அவர் ராகவனை பார்த்து, ராகவன், அமைதியா இரு, இப்போ கத்துறதுனால எதுவும் மாறப்போறது இல்ல என்றார் மிக நிதானமாக. அம்மா, உங்களுக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியும் அப்படிதானே? எப்படி உங்களால இப்படி ஒரு அசிங்கத்தை சகிச்சுக்க முடிஞ்சது என்று ராகவன் கத்தினான். அத்தை ஒரு கசப்பான புன்னகையை சிதறிவிட்டார். அசிங்கமா ராகவன்? நீ மதுவை இந்த 4 வருஷமா எப்படி நடத்தினேன்னு உனக்கு தெரியுமா? ஒரு கல்லை வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கலாம், அதுக்கு கூட நீ உசுறு கொடுத்திருப்ப. ஆனா ஒரு மனுஷியா அவ தவிச்சப்போ நீ எங்க இருந்த? நீ உன் வேலையையும் உன் பதவியையும் காதலிக்க போயிட்ட. அதான் இந்த வீட்டின் இருட்டு அவளை இந்த முடிவுக்கு தள்ளிருச்சு என்றார். மாமா இப்போது ராகவனின் அருகில் சென்று அவன் தோள் மீது கை வைத்தார். ராகவன், நீ தோத்துட்ட இடத்துல நான் ஜெயிச்சிருக்கேன், அவ்வளவுதான். மதுவுக்கு என்ன வேணும்னு அவ சொல்லாமலே எனக்கு புரியுது. உன்னால அவளை சந்தோஷமா வச்சுக்க முடியலனா அவளை பத்தி பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை என்று வன்மத்தை கக்கினார். இத்தனை நேரம் மௌனமாக இருந்த நான் இப்போது தலை நிமிர்ந்து ராகவனை பார்த்தேன். ராகவன், மாமா சொல்றது ஒரு பக்கம் உண்மையா இருக்கலாம். ஆனா நான் பண்ணுனது தப்புதான். ஆனா அந்த தப்பை நோக்கி என்னை தள்ளுனது உங்களோட இந்த அலட்சியம்தான். எனக்கு ஒரு துணையா நீங்க இருந்திருந்தா நான் ஏன் இப்படி ஒரு வழியை தேட போறேன் என்று ஆக்ரோஷமாக கேட்டேன். ராகவன் ஒரு கணம் திகைத்து நின்றார். அவர் கைகள் இறுக்கமாக மூடப்பட்டிருந்தன. சரி, இந்த வீட்ல இனிமே நான் இருக்க போறது இல்ல. மது, நீ யாரோட இருக்கணும்னு இப்பவே முடிவு பண்ணிக்கோ. உன்னை தேடி வந்த என்னோட இந்த அன்போட வர்றியா, இல்ல இந்த ரகசிய இருட்டுக்குள்ளேயே இருக்க போறியா என்று கேட்டார். வீடே நிசப்தமானது. ஒரு புறம் என் கணவன் ராகவன், இப்போதுதான் அவன் என் வலியை உணரத் தொடங்கியிருக்கிறான். மறுபுறம் மாமா சோமசுந்தரம், என் தனிமையை தீர்த்து வைத்தவர். ஆனால் என் வாழ்க்கையையே ஒரு ரகசிய சிறையாக்கியவர். அத்தை என்னை பார்த்தார். மாமா ஒரு வெற்றி களிப்போடு என்னை பார்த்தார். ராகவன் ஒரு கடைசி நம்பிக்கையோடு என்னை பார்த்தார். அந்த அறையின் கனத்த மௌனம் என் சுவாசத்தையே நிறுத்திவிடும் போலிருந்தது. மூன்று ஜோடி கண்கள் என் உதடுகளின் அசைவிற்காக காத்திருந்தன. ஒரு பக்கம் ராகவன், 4 வருட அலட்சியத்திற்கு பிறகு இன்றுதான் ஒரு கணவனாக என் முன்னே நிற்கிறான். மறுபக்கம் சோமசுந்தரம் மாமா, என் தனிமையை பகடைக்காயாக வைத்து ஆசை என்ற பெயரில் என்னை அடிமையாக்கியவர். நான் மெல்ல ராகவனை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தேன். மாமாவின் முகத்தில் இருந்த அந்த வெற்றி களிப்பு சட்டென்று மறைந்து அதிர்ச்சி மின்னியது. மது, என்ன செய்யற நீ? இவன் உன்னை ஒருபோதும் புரிஞ்சுக்க மாட்டான் என்று மாமா அதட்டினார். நான் அவரை திரும்பி பார்த்தேன். என் கண்களில் இப்போது பயமில்லை. மாமா, நீங்க எனக்கு தந்தது அன்பில்லை. அது என்னோட பலவீனத்தை சாதகமாக்கிக்கிட்ட ஒரு தந்திரம். நான் தனிமையில இருந்தப்போ நீங்க எனக்கு துணையா இருந்திருக்கலாம். ஆனா அந்த துணையே ஒரு அழுக்கா மாறணும்னு நான் எதிர்பார்க்கல. இந்த வீட்டின் கௌரவத்தை பத்தி பேசுற நீங்க அதே கௌரவத்தை என் மூலமா சிதைச்சுக்கிட்டு இருந்தீங்க என்று நான் உறுதியாக சொன்னேன். மாமா பேச முடியாமல் திகைத்தார். அத்தை ஒரு மூலையில் நின்று ஒரு வழியாக நான் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்ற நிம்மதியில் கண் கலங்கினார். நான் ராகவன் முன்னால் நின்றேன். ராகவன், நான் பண்ணுனது மன்னிக்க முடியாத துரோகம்தான். ஆனா இந்த துரோகத்துக்குள்ள என்னை தள்ளுனது நீங்க தான். இப்போ நீங்க என்னை தேடி வந்திருக்கீங்க. இது உண்மையான அன்பா இல்ல உங்களோட கௌரவத்தை காப்பாத்திக்கவான்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த அழுக்கான சூழல்ல இருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும் என்றேன். ராகவன் என் கைகளை பற்றி கொண்டார். அவர் கண்கள் சிவந்திருந்தன. மது, நான் தோத்துட்டேன். ஒரு கணவனா உன்னோட மனசை படிக்க தவறிட்டேன். இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற இவ்வளவு பெரிய விஷயத்தை உணராத அளவுக்கு நான் முட்டாளா இருந்துட்டேன். ஆனா இனிமே அப்படி இருக்காது. இந்த நிமிஷமே நாம இந்த வீட்டை விட்டு கிளம்புறோம் என்றார். மாமா எங்களை தடுக்க முயன்றார். ராகவன், இது என் வீடு, இங்க நான் சொல்றதுதான் சட்டம் என்று கர்ஜித்தார். ராகவன் அவரை தீர்க்கமாக பார்த்தார். இது உங்க வீடுதான் அப்பா. ஆனா இதுக்குள்ள நடக்கிற அசிங்கங்களுக்கு இனி மது பலியாக மாட்டா. உங்க சட்டங்கள் எல்லாம் இந்த நாலு செவுத்துக்குள்ளேயே இருக்கட்டும். வெளியே தெரிஞ்சா உங்க கௌரவம் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும் என்று ராகவன் சொல்ல மாமா அப்படியே சிலையாக நின்றார். அத்தை மெல்ல வந்து என் தலையை வருடினார். போயிட்டு வா மது, புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பி. நான் இங்கேயே இருந்து இவரோட பாவங்களை சுமக்கிறேன் என்று தழுதழுத்த குரலில் சொன்னார். நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தோம். விடியற்காலையின் குளிர்ந்த காற்று என் முகத்தில் பட்டது. 4 வருடங்களாக சிறைப்பட்டிருந்த ஒரு பறவைக்கு கிடைத்த சுதந்திரம் போல அது இருந்தது. ராகவன் காரை திறந்தார். நாங்கள் எங்கே போகிறோம், எதிர்காலம் என்னவாகும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும். இனி என் வாழ்க்கையில் ரகசியங்களுக்கு இடமில்லை. காயங்கள் ஆற காலம் எடுக்கும். ஆனால் அந்த பயணத்தை நான் என் கணவனோடு நேர்மையாக தொடங்கப் போகிறேன்.
கார் வேகம் எடுக்க, பின்னால் அந்த இருண்ட வீடு மெல்ல மறைந்தது. புது விடியல் எங்களை வரவேற்க காத்திருந்தது. ராகவனுடன் காரில் ஏறி அந்த வீட்டை விட்டு வெளியேறிய போது ஏதோ ஒரு பெரும் பாரம் என் நெஞ்சிலிருந்து இறங்கியது போல இருந்தது. ஆனால் அந்த நிம்மதி நீடிக்கவில்லை. கார் நெடுஞ்சாலையில் விரைந்து கொண்டிருந்த போது ராகவனின் மௌனம் எனக்கு பயத்தை தந்தது. அது அமைதியான மௌனம் அல்ல, எப்போது வேண்டுமானாலும் வெடிக்க காத்திருக்கும் எரிமலை போன்றது. திடீரென்று ராகவன் காரை ஓரமாக நிறுத்தி ஸ்டேரிங்கில் ஓங்கி அடித்தார். எப்படி மது, எப்படி உன்னால முடிஞ்சது, என் அப்பான்னு கூட பார்க்காம என்று அவர் கத்தினார். அவர் கண்கள் சிவந்து நீர் ததும்பியது. நான் நடுங்கி போனேன். ராகவன், நான் தப்பு பண்ணுனவதான். ஆனா அந்த வீட்டுல நான் அனுபவிச்ச தனிமை இருந்தா என்கிட்ட சண்டை போட்டிருக்கலாம், என்னை அடிச்சிருக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு வழியையா தேர்ந்தெடுப்ப என்று அவர் ஆவேசமாக கேட்டார். அவர் கேட்ட கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை. துரோகம் என்பது எந்த காரணத்தை சொன்னாலும் நியாயமாகாது என்பது எனக்கு புரிந்தது. அதே சமயம் இத்தனை காலம் என்னை ஒரு ஜனமாக பார்த்த ராகவனுக்கு இன்று நான் ஒரு துரோகியாக தெரிந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு மனுஷியாக தெரிந்ததே என்ற கசப்பான உண்மை என் மனதில் நிழலாடியது. நாங்கள் ஒரு சிறிய வாடகை வீட்டில் தற்காலிகமாக தங்கினோம். ஆனால் சோமசுந்தரம் மாமா எங்களை அவ்வளவு சீக்கிரம் விடப்போவதில்லை என்பது மறுநாள் காலை தெரிந்தது. என் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அது மாமாவிடமிருந்து வந்திருந்தது. அதில் நான் அவரோடு இருந்த சில புகைப்படங்களும் ரகசியமாக எடுக்கப்பட்ட வீடியோக்களும் இருந்தன. கீழே ஒரு வாசகம்: மது, நீ எங்க போனாலும் என் நிழல் உன்னை தொடரும். ராகவனுக்கு தெரிஞ்சது ஒரு துளிதான். இந்த ஆதாரங்கள் வெளியே வந்தா அவன் தலை குனிஞ்சி நிப்பான். மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துடு. இல்லனா ராகவன் தன் மானத்துக்காக தற்கொலை செஞ்சுக்க வேண்டிய நிலைமை வரும். என் கை கால்கள் உதறத் தொடங்கின. மாமா எவ்வளவு தந்திரமானவர் என்பது இப்போதுதான் எனக்கு முழுமையாக புரிந்தது. அவர் என்னை மட்டும் சிதைக்க நினைக்கவில்லை, ராகவனை வைத்து என்னை மிரட்டுகிறார். ராகவன் குளித்து கொண்டிருக்கும் போது நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இனி ஒளிந்து ஓடுவதில் அர்த்தமில்லை. ராகவனிடம் இதை சொன்னால் அவர் மீண்டும் உடைந்து போவார். நான் மாமாவுக்கு பதிலளித்தேன். இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு நம்ம பழைய வீட்டுக்கு வரேன், தனியா வாங்க. ராகவனிடம் வெளியே ஒரு வேலை இருப்பதாக சொல்லிவிட்டு கிளம்பினேன். என் கைப்பைக்குள் ராகவனுடைய பழைய மொபைல் போன் ஒன்று இருந்தது. அதில் வாய்ஸ் ரெக்கார்டர் ஆன் செய்யப்பட்டிருந்தது. மாமா விரித்த வலையிலேயே அவரை சிக்க வைக்க நான் முடிவெடுத்தேன். இந்த ரகசிய போர் இப்போது அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தது. மாமாவின் அந்த நயவஞ்சகமான மிரட்டலுக்கு நான் பயப்படவில்லை. மாறாக ஒரு போர் வீரனை போன்ற ஆவேசத்தையே கொடுத்தது. பழைய வீட்டிற்கு சென்றபோது அங்கே ஒருவிதமான நிசப்தம் நிலவியது. அத்தை ஏதோ ஒரு காரியமாக வெளியே சென்றிருப்பார் என்று நினைக்கிறேன். வீட்டிற்குள் நுழைந்ததும் சோமசுந்தரம் மாமா சோபாவில் மிக நிதானமாக அமர்ந்து சிகரெட் பிடித்து கொண்டிருந்தார். என்னை பார்த்ததும் அவர் முகத்தில் ஒரு வக்கிரமான சிரிப்பு தோன்றியது. தெரியும் மது, நீ வருவேன்னு எனக்கு தெரியும். ராகவன் கூட போன இந்த ஒரு நாள்லயே உனக்கு என் அருமை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்று அவர் வெற்றி களிப்போடு சொன்னார். நான் அமைதியாக அவர் முன்னால் நின்றேன். மாமா, அந்த போட்டோக்கள் வீடியோக்கள் அதெல்லாம் வச்சு என்ன பண்ண போறீங்க? ராகவனை மிரட்டி என்னை மறுபடியும் இந்த சிறைக்குள்ள கொண்டு வரணுமா?
இதுதான் உங்களோட அன்பா என்று ஆக்ரோஷமாக கேட்டேன். அவர் சிரித்தார். அன்பாவது மண்ணாவது, எனக்கு தேவை என் அதிகாரம். இந்த வீட்டில் நான் சொல்றது தான் நடக்கணும். என் பையன் முன்னாடி என்னையே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சுல்ல? இப்போ பாரு, அதே ராகவன் கிட்ட இந்த வீடியோவை அனுப்பி உன்னை அவன் கையாலேயே வீட்டை விட்டு துரத்த வைக்கிறேன் என்றார். நான் என் கைப்பையிலிருந்து ராகவனின் அந்த இன்னொரு ஃபோனை எடுத்தேன். மாமா, நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. ராகவன் கிட்ட வீடியோவை அனுப்புவேன்னு நீங்க மிரட்டுறீங்க. ஆனா இப்போ நீங்க பேசின எல்லாத்தையும் நான் ரெக்கார்டு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த நிமிஷம் ராகவன் லைவ்ல எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கார் என்றேன். மாமாவின் முகம் சட்டென்று வெளுத்தது. என்ன சொல்ற என்று பதறியபடி எழுந்தார். ஆமா மாமா, நீங்க என்னை மிரட்டின அந்த மெசேஜ் முதற்கொண்டு இப்போ நீங்க பேசின அதிகார திமிர் வரைக்கும் ராகவன் கேட்டுக்கிட்டு இருக்கார். இப்போ சொல்லுங்க, யார் தலை குனிஞ்சு நிக்கணும்? அதே வினாடி வீட்டின் வாசலில் ஒரு கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. ராகவன் ஆவேசமாக உள்ளே நுழைந்தார். அவர் கண்கள் கோபத்தில் நெருப்பாக கொதித்தன. ராகவன் நேராக வந்து மாமாவின் சட்டையை பிடித்தார். அப்பா, உங்களை ஒரு தெய்வமா நினைச்சேன். ஆனா நீங்க ஒரு மிருகத்தை விட கேவலமானவர்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். மது பண்ணுனது துரோகம்னா நீங்க பண்ணுவது வன்புணர்வுக்கும் மேலான ஒரு சித்திரவதை என்று கத்தினார். மாமா திக்கி திணறி ராகவன் அது நான் சும்மா என்று மழுப்ப முயன்றார். இனிமே ஒரு வார்த்தை பேசாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற எல்லா ஆதாரங்களையும் இப்பவே டெலீட் பண்ணுங்க. இல்லைனா இந்த ரெக்கார்டிங் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும். அப்புறம் உங்க கௌரவம் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க என்று ராகவன் எச்சரித்தார். மாமா வேறு வழியில்லாமல் தன் கையில் இருந்த போனிலிருந்து எல்லா வீடியோக்களையும் புகைப்படங்களையும் எங்கள் முன்னிலையிலேயே அழித்தார். அவர் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் அதிகாரத்தோடு வலம் வந்த அந்த மனிதன் இன்று தன் மகனின் முன்னால் ஒரு சிறு பூச்சியாக குறுகி நின்றார். ராகவன் என் கையை பற்றினார். மது, வா போலாம். இந்த வீடும் இங்க இருக்கிற மனுஷங்களும் நமக்கு வேண்டாம். நாம தூரமா எங்காவது போய் ஒரு புது மனுஷங்களா வாழலாம். நான் உன்னை முழுசா மன்னிச்சிட்டேன் என்றார். நாங்கள் வெளியேறும்போது அத்தை வாசலில் நின்று கொண்டிருந்தார். அவர் முகத்தில் ஒரு நிம்மதி தெரிந்தது. ராகவன் தன் அம்மாவை கட்டிப்பிடித்து அழுதான். அம்மா, உங்களை இங்கேயே விட்டுட்டு போறதுக்கு வருத்தமா இருக்கு. ஆனா இங்க இருந்தா நாங்க செத்துடுவோம் என்றான். நீ போ ராகவன், மதுவை நல்லா பார்த்துக்கோ. அவ ஒரு பாவி இல்லை, இந்த வீட்டின் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு. அவளை கைவிட்டுறாதே என்று அத்தை ஆசிர்வதித்தார். கார் புறப்பட்டது. இந்த முறை என் மனதில் எந்த பயமும் இல்லை. மாமாவின் மிரட்டல் முடிவுக்கு வந்தது. ராகவனின் சந்தேகம் மறைந்தது. வாழ்க்கை எனக்கு இரண்டாவது வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற உறுதியோடு ராகவனின் தோளில் தலை சாய்த்தேன். இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.